தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்தினால் அது கர்த்தருக்கு பிரியமாக இருக்குமாம். நாம் சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் மாத்திரம் கர்த்தரை பாடி துதித்து ஸ்தோத்தரித்தால் போதாது. சங்கீதக்காரன் எந்த சூழ்நிலையில் இதை சொல்கிறார் என்று நாம் பார்த்தோம் என்றால், நானோ சிறுமையும் துயரமும் உள்ளவன். அவர் சிறுமையாவும் ரொம்ப ஒடுக்கப்பட்ட ஏழ்மையான நிலைமையிலும் இன்னும் துயரம் நிறைந்தவராகவும் இருக்கிறார். அவர் சந்தோஷமாக இருக்கல, நிறைய துயரங்கள் அந்த மனிதனை சூழ்ந்திருந்தது. ஆனால் தேவனே உம்முடைய இரட்சிப்பு எனக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக அப்படின்னு அவர் ஒரு விண்ணப்பமாக வைத்துவிட்டு அவர் சொல்கிற காரியம் என்னவென்றால், தேவனுடைய நாமத்தை நான் பாட்டினால் ஆஹ் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். அது கொம்பும் விரி குழம்பும் உள்ள காளை எருதை பார்க்கிலும், எல்லா பலிகளை பார்க்கிலும், அல்லது மற்ற காரியங்களை நாம் செய்வதை பார்க்கிலும், கர்த்தருக்காக நாம் செய்வதை பார்க்கிலும், கர்த்தரோடு இருந்து அவரை நாம் துதித்து பாடி ஸ்தோத்தரிக்கிறது அது கர்த்தருக்கு மிகவும் பிரியமாக இருக்குமாம். இன்றைய காலகட்டங்களில் நாம் பார்க்கும்போது அநேக காரியங்கள் கர்த்தருக்காக நாம் செய்கிறோம். கர்த்தருக்காக நாம் என்ன பண்ணுகிறோம், சபைகளில் வந்து ஏதாவது நாம் செய்கிறோம், இல்ல கர்த்தருக்காக நாம் ஏதாவது உதவிகள் மற்றவர்களுக்கு செய்கிறோம். ஆனா கர்த்தரோடு இருக்கிறோமா என்று இந்த இன்றைய நாளில் சற்று சிந்தித்து கர்த்தரோடு நாம் இசைந்து ஜீவிப்போம். கர்த்தர் நம் மூலமாக மிகவும் பிரியப்படுவார். ஆமென். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தைகளினால் ஆசீர்வதிப்பார். God bless you all.